ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். அவசரமான செய்தி என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. இது உனக்கான சத்திய வாக்கு என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிபட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் இருக்க பயம் ஏன்? அதே நேரத்தில் உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கிறது என வருந்தாதே. அது உன் கையில் வந்து சேர இது சரியான நேரமில்லை என புரிந்து கொள். கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் சேர்த்திருந்தாலும் இந்த முருகப்பெருமான் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கஷ்டமான ஒன்று என் செல்லமே. இன்று எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறந்துவிடாதே. என் செல்லமே, நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடக்கின்றன. இந்த முருகப்பெருமான் விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய் என்பது உண்மை. உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் நல்லதொரு முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனை பிறக்கும் என் செல்லமே. நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும் என் செல்லமே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. பயம் வேண்டாம். உனக்கு உன் அப்பன் முருகன் இருக்கும் வரை உன்னை எதுவும் நெருங்காது. உன்னை ரட்சிக்கவே நான் இருக்கிறேன் அல்லவா? முருகா முருகா என்று உன் பிரார்த்தனைகள் என்றுமே வீண் போகாது. நம்பிக்கையோடு என்ன வேண்டும் கேட்டது கிடைக்கும். நீ நினைத்தது தருவேன் உனக்கு இந்த முருகப்பெருமான். இது என்னுடைய வாக்கு என் செல்லமே. உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னால் மேலே வர முடியும்.
இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒவ்வொரு நாளிலும் உனக்கு நிச்சயமாக சிறிது சிறிதான முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். என் செல்லமே, கவலைப்படாதே. நீ தோல்வியே அடைந்தாலும் துவண்டு விடக்கூடாது. உன்னை தூக்கிவிட இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேனே. முருகா முருகா என்று என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கை நிச்சயமாக ஓங்கி நிற்கும். என் செல்லமே, கவலைப்படாதே. ஏனென்றால் நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொடுத்து இந்த முருகப்பெருமான் உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வரப்போகின்றாய். ஆம் செல்லமே, நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்துவிட்டது. கவலைப்படாதே. உறவுகள் யாராக இருந்தாலும் தயவு செய்து இயல்பான ஒன்றுதான். ஆகையால் மன்னிப்பு கொடுங்கள், மன்னிப்பு கொடுங்கள், மறக்கவும் செய்யுங்கள். தவறுகள் மீண்டும் மீண்டும் நடந்தால் மாற்றிக்கொள்வது உன்னைத்தானே தவிர அவர்களை அல்ல. என் செல்லமே, தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து விடுவாயா? தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து வாடுவது ஏன் செல்லமே? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாள், அந்த நாளும் ஒன்று உண்டு. ஆகவே உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் இந்த முருகப்பெருமான் அதை உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். என் செல்லமே, கவலைப்படாதே. இப்போதைய நிலையை கண்டு கவலை அடையக்கூடாது. ஏனென்றால் உன்னோடு உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன் கரம் இறுக பற்றியுள்ளேன். நீ என்னிடத்தில் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். முருகா, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று என்னிடம் மனம் விட்டு பேசு. என்னிடம் நீ பேசும் பொழுது உன் மன வலிகளிலிருந்து நிவாரணம் பெறுவதை நீயே அந்த தருணத்தில் உணருவாய். என் நிலையிலும் உன்னை பிரியாத நிழலாய் உன் முருகப்பெருமான் நான் இருப்பேன். என் செல்லமே, உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கிறாய். பயமின்றி முன்னேறு. வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் கூட நினைக்காத வாழ்வை இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு அமைத்து தருவேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு.
ஆம் செல்லமே, சில வருடத்திற்கு முன்போ சில மாதங்களுக்கு முன்போ நீ கேட்ட ஒரு விஷயத்தை இப்போது உன் வாழ்வில் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ கேட்டதை மறந்துவிடலாம். உனக்கு கொடுக்க வேண்டியதை இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக மறக்க மாட்டேன். அது உனக்கு நினைவிருந்தால், அது இப்போது நடக்கிறது என்றால் முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் உன் சாயப்பா, உன் முருகப்பெருமான் நீ என்னைத்தானே அழைக்கின்றாய். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி கைவிடுவேன்? என் செல்ல குழந்தைக்கு துன்பம் வரும்போது நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா? நான் உன்னை துன்பப்படுத்தி தான் ஆனந்தம் காண்கிறேன் என நினைப்பது தவறு. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். கவலைப்படாதே என் செல்லமே. நடப்போ நட்போ காதலோ கணவன் மனைவியோ எந்த உறவாயினும் நாம் விரும்புவதால் நம்முடனே இருக்கவும் பேசவும் அன்பு செலுத்தவும் கட்டாயப்படுத்துதல் இயலாது. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு விலகுவதை ஒருபோதும் யாசிக்காதே. புரிகிறதா என் செல்லமே? தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்கள் மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும்போது இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உன் தர்ம சங்கடமான ஒரு சூழல் உனக்கு வந்து நிற்கிறது. விலக நினைத்தாலும் விலக முடியாமல் தொடர முடியாமலும் தவிக்கின்றாய். கொஞ்சம் பொறுத்துக்கொள் என் செல்லமே. வெகு விரைவில் உன்னுடைய இந்த பிரச்சனையை சரி செய்து தருகிறேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.